இது பாருங்க, இந்த மாடு கண்ணு மாடு தான். கண்ணு என்ன கண்ணுண்ணா? கண்ணு வந்து காளை கண்ணுங்க. 40 ரூபா சொல்கிறாருங்களாம்மா. ஏன்னா 40 ரூபா சொல்கிறீங்களா?
40.
என்ன விலைனா கொடுப்பீங்க?
35 வந்தால் விட்ருவோம்.
35னா கொடுத்துருவீங்க. சரி, பால் என்னென்ன வருது?
பால் ஒரு 12.
ஒரு நாளைக்கு 12 லிட்ரு. விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்த்துட்ருக்கிறது தர்மபுரி மாவட்டம் காரிமங்கலம் மாட்டுச்சந்தைங்க. இந்த மாட்டுச்சந்தையில் இன்றைக்கி சினை மாடுகள், கன்று மாடுகள், கைக்கறவை மாடுகள் என்னென்ன விலையில் விற்பனை ஆகிட்டுருக்குங்கிற விலை நிலவரங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். அதே மாதிரி இந்த சந்தை பார்த்திங்கன்னா வார வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு 4 மணிக்கு ஆரம்பித்து 9 மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. அதிக அளவில் கிடாரிகள் வருது, கைக்கறவை மாடுகள் வருது, சினை மாடுகள் வருது, கன்று மாடுகள் வருது. இந்த இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம சினை மாடுகள், கைக்கறவை மாடுகளோட விலை நிலவரங்களை தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இது பாருங்கள் கைக்கறவை ரெண்டாவது ஈத்து, பல்லு வந்து கடைங்க. 34 ரூபா சொல்கிறாங்க, 34,000 ரூபா. ஏங்கண்ணா பால் என்ன வருது? நேரம் அஞ்சா? நேரம் அஞ்சா? ரெண்டு ரெண்டு நேரம் சேர்த்து அஞ்சு.
ரெண்டு நேரம். அவரோடதில்ல கேட்டா சரி.
மாடு நல்லா தரமாக இருக்குங்க, ஆனால் பால் தான் ரொம்ப கம்மியாக இருக்குது. அது வேணா விட்டுரு.
இது ஆகாது. இந்த பாட்சாவுக்கு நான் வரல.
அண்ணா, இது ரெண்டுமே கண்ணு மாடா?
இல்லைண்ணா, ஒன்று தான் கண்ணு மாடு.
கண்ணு மாடு எது, கைக்கறவை மாடு எது? எது கை இது?
கண்ணு மாடு.
இது கண்ணு மாடா? கண்ணு மாடு என்ன விலை சொல்கிறீங்க?
40 ரூபா சொல்கிறோம்.
இது கைக்கறவை
35 சொல்கிறோம்.
35ஆ? அண்ணா, இது கண்ணு மாடு என்ன விலைங்கண்ணா? 45ஆ? கண்ணு என்ன கண்ணுங்க? என்ன விலைக்கு நான் கேட்குறாங்க?
கேட்குறவங்க 37 வரைக்கும் கேட்குறாங்க.
37 வரைக்கும் கேட்குறாங்க. பால் என்ன வருதுங்க?
12 லிட்ரு.
12 வருதா?
12 வருது.
நண்பர்களே, இது பாருங்கள் கண்ணு மாடு. அண்ணா, இந்த கண்ணு, அண்ணா கண்ணு மாடு என்ன விலை? என்ன விலை சொல்கிறீங்க? 36ஆ? வாங்கியிருக்கீங்களா? 36க்கு நீங்கள் வாங்கியிருக்கீங்க. இது கண்ணு என்ன கண்ணு?
போட்டுக்கண்ணு.
சரி சரி, கெடேரி கண்ணு. சரிண்ணா, 36,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காருங்களாம்மா கெடேரி கண்ணோட. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கண்ணு மாடு, கைக்கறவை மாடெல்லாம் அதிகமாக வந்திருக்குங்க. நிறைய மாடு வந்திருக்கு. நீங்கள் பார்க்குறீங்க, இதெல்லாமே கண்ணு மாடு, கைக்கறவை மாடு அப்படி தான் கலந்து தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இதுவும் கைக்கறவை மாடு தான். மாடு நல்லா அருமையான மாடாக இருக்குது. காம்பமைப்பும் நல்லா இருக்குங்க. ஏன்னா அந்த மாடு என்ன விலைக்கு கொடுக்குறீங்க?
என்னங்க கேட்குறேன், 40 ரூபாய்க்கு கேட்குறேங்க.
என்ன விலைக்கு கொடுத்துருக்கீங்க? ஆ
அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அந்த விலைக்கெல்லாம் கொடுக்க மாட்டேன், கொஞ்சம் பார்த்து கேளுங்கிறாருங்க.
ஆ சரி சரி சரி.
அப்படியே கொண்டு பாரு, இது பண்ணீங்கன்னா என்ன பண்ணுங்கன்னா அப்படியே நெட்டில் போட்டு போட்டு என்ன போடணும். இது வளர்ப்ப மாடு.
இரா அப்புறம் வாங்கிக்கிறோம். இரா இரா வாங்கிக்கிறோம்.
இரா வர வாங்கிக்கலாம் போ, பணம் போ, வரேங்க.
ஆ தலைவரா எங்க போயிட்டாரு? இங்க வா. அட இங்க வா, குரு கட்டு.
எங்க நல்லப்படம் வந்தான்.
நண்பர்களே, இது பாருங்கள், கைக்கறவை மாடு தான். நல்ல பேட்ச் அமைப்பில் சூப்பராக இருக்குது. ஆனால் அது பல்லு எத்தனைங்கண்ணா?
பால் 6 பல்லு இருக்கும்.
6 பல்லா? பால் என்ன வருதுங்கண்ணா?
பால் ஒரு 9 லிட்டர் வரும்.
ஒரு நாளைக்கு 9 லிட்டர் வருது.
ஒரு நாளைக்கு.
என்ன விலை சொல்கிறீங்க?
அது 32 சொன்னேன்.
32ஆ? பாருங்க, மடி பாருங்க. மடியில் வந்து புண்ணு இருக்குங்க. மடியில் வந்து பயங்கரமாக புண்ணு இருக்குது. அதனால தான் இங்கே பாருங்க, அச்சோ மடியே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. மடியே பார்த்தீங்கன்னா கொய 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 கொயன்னு புண்ணாக இருக்குது. ஆனால் மாடு நல்ல மாடு தாங்க. காம்பெல்லாம் நிறைய அப்படியே பொட்டு பொட்டா பொட்டு பொட்டா கொப்பளமாக இருக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரே இருக்குது, அதை அடித்தாவே சரியாக போயிடும். அவங்க அதை கண்டுக்காமே விட்றாங்க. தெரியாதா? எவ்வளோ கேட்குறாங்க? கண்ணு என்ன கண்ணு? கண்ணு காலக்கண்ணா? சரி சரி சரி.
ஏன்னா என்ன விலைக்குங்கண்ணா வாங்குறீங்க, கேட்குறீங்க?
நான் சொல்கிறேன் 60,000.
கண்ணு என்ன கண்ணுங்க?
பொட்டை கண்ணு.
பல்லு ரெண்டு பல்லா?
ரெண்டு பல்லு.
என்ன விலைண்ணா சொல்கிறாங்க?
45 சொல்கிறேன்.
கைக்கறவை மாடா?
இல்லை இல்லை, பா சென மாடு.
சென மாடு. 45 ரூபா சொல்கிறாங்களா? பல்லு
பல்லு 6 பல்லு.
6 பல்லா?
திருப்பதியா?
உங்களுதாங்க்கா? எப்போ அங்கே பாருங்கள், நல்லா பிரம்மாண்டமான மாடு, கண்ணு மாடாக இருக்குது. கண்ணு வந்து காலக்கண்ணுங்க, நல்ல மடி செட்டு இருக்குது. பாருங்க, பிரம்மாண்டமான மாடு. பிரதர், இந்த மாடு என்ன விலை பிரதர்?
85,000 சொல்லுச்சுண்ணா.
85,000. பல்லுங்க?
கடை கம்மியாகுதுண்ணா.
கடை கம்மியாக. இது பால் என்ன வருதுங்க? 18 லிட்டர் வருதா? பாருங்க, 18 லிட்டர் வருதுங்கிறாங்க. சரிங்க பிரதர். இதுவும் பார்த்தீங்கன்னா கண்ணு மாடு தாங்க. ஏன்னா என்ன கண்ணு இது?
பொட்டக்கண்ணுங்க.
விலை என்ன சொல்கிறீங்க?
அது 53 ரூபா சொல்லுங்க.
பால் என்ன வருதுங்க?
ஒரு 13 ரூபா வருதுங்க.
13 லிட்டர் வருது. சரி.
ஏ, நான் கொடுக்குறேன் திங்கிறேன். சரி, அதெல்லாம் வேணாம். என்ன பண்ணலாம்?
இந்த மாடு நீங்கள் கொடுத்துட்டீங்களாண்ணா?
ஆமாம்.
என்ன விலை கொடுத்தீங்க?
73,000.
73,000. பல்லுங்க?
பல்லு வந்து கடை.
கடை முளப்பு. சரிங்கண்ணா. இது நீங்களே வளர்த்ததா?
ஆமாம், நாங்களே வளர்த்த மாட்டோம்.
இன்னும் எத்தனை நாள் கன்று போடுங்க?
இன்னும் ஒரு 20 நாள் போட்டுருவோம்.
20 நாள் போகணும்.
20 நாள் போட்டுருவோம். 3.
73,000 ரூபாய்க்கு கொடுத்துருக்கீங்க. சரி சரி. பால் என்னங்கண்ணா வரும்?
பால் வந்து 15 லிட்டரு கேரண்டி.
ஒரு நாளைக்கு 15 லிட்ரு.
ஒரு நாளைக்கு காலையிலையும் சாயந்தரம் ரெண்டு நேரம் டைம் சேர்ந்து 15 16.
சேர்ந்து 15 லிட்ரு.
நம்ம தீனி வைக்கிறத பொறுத்து.
சரி சரி சரி. முன்ன பின்ன வரும். ஆ,
அது 15 கேரண்டி. அதுக்கு மேலே தீனி வச்சு கறந்தா கறக்கலாம். அவங்க சம்மாரம் என்கிட்ட கறந்தா அது கரைஞ்சி.
அதான் அதான் அதான். எத்தனாவது ஈத்துங்க?
இது 3.
மூணாவது. பாருங்க, சந்தைக்கு வந்து ஒரே ஒரு எருமை, கண்ணு எருமை வந்திருக்கு. இந்த கண்ணு எருமை வந்து ரெண்டாவது ஈத்துங்க. கண்ணு வந்து காலை கண்ணு போட்டிருக்கு. விலை வந்துட்டு அண்ணன் வந்து 70 ரூபா சொல்லியிருக்காரு. 50,000 ரூபாய்க்கு கேட்குறாங்களாம். வாங்கினது வந்து 68 ரூபாங்கிறாரு. அதனால் விற்காமல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு.
பால் வந்துட்டு ஒரு நாளைக்கு ஒரு 13 லிட்டர் பக்கம் வருங்கிறாருங்க. கன்று வந்து காலக்கண்ணுங்க. இங்கே பாருங்க. ஹலோ பிரதர், என்ன இது செனமாடா?
ம் சொல்லுங்கள். ஆமாங்க,
என்ன விலை சொல்கிறீங்க?
80 ரூபா சொல்கிறேங்க.
ஆ,
70 ரூபானா விட்டுருவோங்க.
எத்தனாவது ஈத்து?
களைச்சங்க.
ஏன் எதனால போகல?
பால் ரேட்டு வேறு குறைஞ்சிருச்சாம் ஆந்திராவில், 5 ரூபா குறைஞ்சிருச்சாம்.
ஆ ஆ, அதனால தான் டல்லாக போகுது.
அதனால தான் கொஞ்சம் டல்லாக போகுது. ஆமாங்க ஆமாங்க.
80 ரூபா சொன்னீங்களா? என்ன விலைக்கு தான் கேட்குறாங்க?
ஏங்க 67 ரூபா கேட்குறாங்க.
67,000 ரூபாய்க்கு கேட்குறாங்களா? சரி சரி சரி.
வா, எந்த சேனலில் வர்றது?
நண்பர்களே, இந்த வாரம் பார்த்தீங்கன்னா அவ்வளோவுக்கு சென மாடுகள் விற்பனை ஆகலைங்க. கம்மியாக தான் விற்பனை ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், மாடுகள்லாம் அப்படி அப்படி தான் நிற்கிது. மணி வந்து 8 மணி ஆச்சு. ஏன்னா இன்றைக்கி எத்தனை மாடு கொண்டாந்தீங்க?
4 மாடு கொண்டாந்தான்ப்பா.
4 மாடு கொண்டாந்தீங்களா? இப்போ இந்த மாடு என்ன விலை சொல்கிறீங்க?
இது 75,000 ரூபா சொல்கிறேன்.
தலைச்சுனா என்ன?
இது ரெண்டாவது சூழல்.
ரெண்டாவது சூடு.
ஆமாம்,
இன்றைக்கி சந்தை நிலவரம் எப்படி போயிட்டுருக்குது? செனமாடு சந்தை கொஞ்சம் மதக்கம்.
கொஞ்சம் மதக்கம் மதக்கம்.
என்ன காரணம்?
எல்லாம் பால் வேலை கொஞ்சம் கம்மி வேலைன்றதுனால.
எங்கே கம்மியாயிருச்சு?
எங்கே இங்கே தான் ஸ்டோரில்.
ஸ்டோர்லையா?
ஆ,
இல்லை ஆந்திராவிலையா, கர்நாடகாவிலையா, கேரளாவிலையா? அதை சொல்லுங்கள்.
மகாராஷ்டிராவில்.
மகாராஷ்டிராவில்.
ஆமாம்
அதனால இங்கே வந்து விலை குறைக்கிறாங்களா?
ஆமாம், அதனால் மாட்டு வியாபாரம் கம்மி.
மாட்டு வியாபாரம் கம்மியாயிருச்சு.
ஆமாம், லாஸ்.
ஆ சரி சரிங்கண்ணா. இங்கே பாருங்கள், பெரிய பல்கான மாடு, கொம்பு டைப்பு தான். ஆனால் மடி செட்டில் நல்லாயிருக்கு. மாடு நல்ல மினுமினுப்பு, நல்ல நெகுநெப்புல இருக்குது. ஆனால் இந்த மாடு என்ன விலைண்ணா?
ஆனால் 1,05,000 சொன்னேண்ணா.
எத்தனாவது ஈத்து மாடு?
இது மூணாவது.
மூணாவது ஈத்தா? சரி சரி. பால் என்னங்கண்ணா வரும்? பால் என்ன வரும்ண்ணா?
பால் 20 லிட்டர் வரணும்.
20 லிட்டர் வருமா?
ஆ, ரெண்டு நேரத்துக்கு, ரெண்டு நேரத்துக்கு.
ரெண்டு ஒரு வேளைக்கு 20, ரெண்டு நேரம் சேர்த்து 20 லிட்டரா?
இல்லை, ரெண்டு நேரத்துக்கு 20.
என்ன விலைக்கு தான் கேட்குறாங்கண்ணா?
ஏண்ணா 90 ரூபாய்க்கு அண்ணா.
என்ன விலைக்கு தான் கேட்குறாங்க? 90 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஆ, இல்லை கொடுக்கலாம்.
நீங்கள் கொடுக்கலையா நீங்கள்? சரி. இன்றைக்கி சந்தை நிலவரம் எப்படிண்ணா போயிட்டுருக்கு?
இன்னைக்கு ரொம்ப ஸ்லோ தானே வியாபாரம், ரொம்ப ஸ்லோ.
ரொம்ப ஸ்லோ தான். நீங்கள் எத்தனை மாடு கொண்டாந்தீங்க?
3 மார்க் வந்துங்க.
3ல் 2 விற்றுட்டீங்க, 1 தான் இருக்குது. சரி சரிங்கண்ணா, ஓகே.
நல்லா இருக்குதுன்னா அந்த மாடு வரையா
ஏங்கண்ணா இந்த ரெண்டு மாடு என்ன விலைண்ணா சொல்கிறீங்க?
அது 1.65 சொல்லுது.
ஜோடி 65ஆ? 1.65ஆ? என்ன விலை கேட்குறாங்க?
1.40 கேட்குறாங்க.
1.40 கேட்குறாங்களா? இது பாருங்க, இது ஜோடி 1.65 சொல்கிறாங்களா, 1.40 கேட்குறாங்களாமாங்க. தலைச்சத்து ரெண்டுமே. ஆனால் இந்த மாடு என்ன விலை சொல்கிறீங்க?
அது 1.25 சொல்லுதுண்ணா.
தலைச்சனா?
தலைச்சா ரெண்டு பல்லு.
1.25 சொல்கிறீங்க.
1.25 லட்சம்.
என்ன விலை கேட்குறாங்கண்ணா?
1.10 கேட்குறாங்க.
1.10 கேட்குறாங்களா? மாடு பாருங்க, கலரு நல்ல கலரு. ஆனால் என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க? என்ன விலை? 75ஆ? 65. கண்ணு மாடா? சென மாடு. தலைச்சனா என்ன? ரெண்டாவது தலைச்சேன். 65,000 ரூபா. ஆ, என்ன விலைக்குண்ணா கேட்குறாங்க?
கேட்குறாங்க 55 கேட்குறாங்க.
55 வரைக்கும் கேட்குறாங்க. சரி. ஏன்னா இந்த மாடு என்ன விலை சொல்கிறீங்க?
80,000 சொல்கிறேன்.
80,000மா?
ஆமாம்.
ஏன்னா எத்தனாவது ஈத்து?
இது மூணாவது ஈத்து.
மூணாவது ஈத்தா? கறவை எப்படிண்ணா வரும்?
அது 20 லிட்டரு குறையாதுங்க.
20 லிட்டரு குறையாது.
ஆ.
என்ன விலை கேட்குறாங்க?
இது வந்து 72 வரைக்கும் கேட்டிருக்காங்க.
ம்.
நண்பர்களே, அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனல் வந்துட்டுருக்கு. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுவேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆதரவு தெரிவிச்சிட்ருக்க அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.